நீ பொய் வழக்கு போட்டு எங்க ஆள் நட்டு வச்சுட்டு முற்றுகையிட போது கேஸ் போடுவேன், ஸ்டேஷன் வந்து உட்காந்தா கேஸ் போடுவேன், கலெக்டர் ஆபீஸ் போய் கேஸ் போடுவேன் நீ சொல்லிட்டு இருந்தேன்னா ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும், ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும். இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்கூடாது. எங்க பசங்க மேல இந்த பொய் வழக்கெல்லாம் போட்டா நாங்களாம் உட்காந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஐயா சொல்றாருன்னா இப்பயும் அமைதியா நடத்துறோம், சின்னையா சொன்னாருன்னா அமைதியா நடத்துறோம், சும்மா கிடையாது. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை ஸ்டாலின் அவர்களே நீ அறிவிக்கலன்னா, நீ கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா அடுத்த கட்ட போராட்டம், தொடர் முழுக்க போராட்டத்தினுடைய வீரியம் சாலையில தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பதினஞ்சு பேர் தான் இருக்கீங்க, உங்களுக்கு நூறு ஊர் இருக்கு. நூறு ஊர்ல நாங்க ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கும். ஒரு லட்சம் பேர் தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனே இருக்கு. நீ பொய் வழக்கு போட்டு எங்க ஆள் நட்டு வச்சுட்டு முற்றுகையிட போது கேஸ் போடுவேன், ஸ்டேஷன் வந்து உட்காந்தா கேஸ் போடுவேன், கலெக்டர் ஆபீஸ் போய் கேஸ் போடுவேன் நீ சொல்லிட்டு இருந்தேன்னா ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும், ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும். இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்கூடாது. எங்க பசங்க மேல இந்த பொய் வழக்கெல்லாம் போட்டா நாங்களாம் உட்காந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஐயா சொல்றாருன்னா இப்பயும் அமைதியா நடத்துறோம், சின்னையா சொன்னாருன்னா அமைதியா நடத்துறோம்.